ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் மிக முக்கிய ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இலவச லேப்டாப் திட்டத்தில் யார் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, எப்பொழுது கொடுக்க போகிறாங்கன்ற முழுமையான தகவல் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இன்று இதற்கான கூட்டம் நடைபெற்றது, எப்பொழுது கிடைக்கும் என்பதை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா அவர்களும் சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு விதமான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசாங்கம் இந்த ஆண்டு பட்ஜெட்டில் இலவச லேப்டாப் திட்டத்தை அறிமுகம் செஞ்சுருக்காங்க. அது யாருக்குன்னா கல்லூரி மாணவர்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கல்லூரி மாணவர்களில் எந்த எந்த கல்லூரியில் படிக்கிறவங்களுக்கு சார் கிடைக்கும்? நிறைய பேரோட கொஷின் அதான் இருக்குது கமெண்ட் செக்ஷனில். சார் எந்த கல்லூரியில் படிக்கிறவங்களுக்கு கிடைக்கும் சார், எந்த ஆண்டு படிக்கிறவங்களுக்கு கிடைக்கும் சார்? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசாங்கம் இதற்காக ஒரு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தன் தமிழ் தமிழகத்தின் தலைமைச் செயலகத்தில் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில், துணை முதலமைச்சர் தலைமையில் இன்று செயற்கூட்டம் நடைபெற்றது. அந்த செயற்கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் யாரெல்லாம் பங்கேற்றாங்கன்னா நிதித்துறை அமைச்சர் மற்றும் பிடிஆர் த பழனிவேல் தியாகராஜன் ஐடி துறை அமைச்சரும் த கலந்து கொண்டாங்க. அப்புறம் கோவை செழியன் சொல்லிட்டு உயர்கல்வித்துறை அமைச்சரும் கலந்து கொண்டாங்க. மொத்தம் மூணு அமைச்சர்களும் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அரசு அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசாங்கம் இலவச லேப்டாப் திட்டத்தில் உடனடியாக கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் யாருக்கெல்லாம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அரசு கல்லூரியில், அரசு உதவி பெறும் கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு முதல்ல பத்து லட்சம் லேப்டாப்பு தமிழக அரசாங்கம் கொள்முதல் பண்ணியிருக்கு. அந்த பத்து லட்சம் லேப்டாப் யார் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அரசு கல்லூரி அரசு கல்லூரி உதவி பெறும் கல்லூரியில் படிக்கும் மூன்றாம் ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்கு முதல்ல கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது கடைசி இயர், ஃபைனல் இயர் படிக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பத்து லட்சம் லேப்டாப்பை கொள்முதல் செஞ்சிருக்காங்க. அதனால் டெல் நிறுவனத்திலேருந்தும் ஹெச்பி நிறுவனத்திலேருந்தும் அந்த கொள்முதல் பயிர் செய்யப்பட்ட லேப்டாப்புகள் வந்து வர வைக்கப்பட்டுள்ளது தமிழகத்துக்கு. ஒவ்வொரு லேப்டாப்போட மதிப்பு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தோராயிரத்துலேருந்து இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குது. அதோட ஏழு ஏஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய ஒரு சூப்பரான லேப்டாப் தான் தமிழக அரசாங்கம் கொடுக்குது. இது எப்போது சார் கிடைக்கும்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணவர்களும் கிடைக்கும் சொல்லிட்டாங்க. தேர்ட் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு, ஃபைனல் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. மொத்தம் பத்து லட்சம் மாணவர்கள் கொடுக்க போகிறாங்க. அரசு கல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரியில் கிடைக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது எப்பொழுது கையில் கிடைக்கும் என்று நிறைய பேரோட கொஸ்டினாக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராமேஸ்வரம் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது கேட்கப்பட்டதற்கு அவர் ஜனவரி மாதத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருப்பது சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற துணை முதலமைச்சர் ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிப்ரவரி மாதத்திற்குள் அனைத்து மாணவர்களுக்கும் பத்து லட்சம் லேப்டாப்புகள் சென்று சென்று அடைய வேண்டும் சொல்லியிருக்காங்க. அப்போ பொங்கல் கழிச்சோ அல்லது பொங்கலுக்கு முன்னதாகவே லேப்டாப் கொடுக்க திட்ட திட்டத்தை தொடங்கிவிட்டு பிப்ரவரி மாதத்துக்குள்ளே இந்த திட்டத்தை செயல்படுத்தி முடிச்சிடணும், பத்து லட்சம் மாணவர்கள் கொடுத்துடணும். ஏன்னா ஏப்ரல் மேல வந்து எலெக்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எந்த திட்டத்தையும் தமிழக அரசாங்கம் அறிவிக்கக்கூடாது. அதனால் கூடிய விரைவில் இதற்கான லேப்டாப் திட்டத்தில் லேப்டாப் வழங்குவதற்கு ஜனவரி அல்லது பிப்ரவரிக்குள்ளே உங்கள் கையில் லேப்டாப் கிடைக்குன்ற மாதிரி தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. இந்த முக்கியமான தகவல் தான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.